என் கிட்ட வராதீங்க, செருப்பாலே அடிப்பேன். என்ன விளையாட்டுக்கு சேர்த்துக்கல போ.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
ஹே காய்ஸ், இது Crazy Facts Tamil. இந்த வீடியோல ஜாலியான comedy சம்பவங்களை பத்தி சிரிச்சு என்ஜாய் பண்ணுங்க.
ஹே, பேக் எல்லாம் இதுக்குள்ள அனுப்பி தண்டி ஸ்கேன் பண்ணணும் கூடு.
ஏமா ஏமா, அது எஸ்கலேட்டர்மா, அதுல வைக்க கூடாது.
ஐயோ வரதே வரதே, ஓடுறா ஓடுறா ஓடுறா.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். யோ தாத்தா, நீ செத்து போனினா உனக்கு 16ஆம் நாள் காரியம் பண்ண வேண்டிய வயசுல நீ பண்ற காரியமாயா இது?
ஏமா வேற லெவல்மா, சூப்பரான டான்ஸ்மா. அந்த குனிஞ்சு கொலிக்கு ஒரு ஸ்டெப் போட்ட பாத்தியா?
எக்ஸலண்ட், ஒண்டர்ஃபுல், மார்வலஸ். இதை தான் நான் எதிர்பார்த்தேன்.
எக்ஸ்பெக்டேஷன் வர்சஸ் ரியாலிட்டி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இதுவே மத்தவங்க யாராச்சும் போகும்போது இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும். ஆனா அதுவே நம்ம போகும்போது
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்றுறாங்களா?
சமத்தா எல்லா பாலியும் குடிக்கணும் சரியா?
சரி மாஸ்டர்.
அடிச்சிருக்காட்டி அந்த மாதிரி அடி உஞ்சனஞ்சு அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சான் பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
ஐயோ கொண்ட போடாம வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு கொண்ட போட பேண்ட் இல்லையே, இப்ப என்ன பண்ணலாம் யோசிச்ச அந்த பொண்ணு தன்னோட ஜட்டியை கட்டி அதையே பேண்டா மாதிரி தலைக்கு போட்டுக்குச்சு. ச்சே, என்ன ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பத்தியா? ஆமா, இப்ப நீ ஜட்டி போடல, அதுக்கு என்ன பண்ணுவ?
ஜட்டி ஆடம்பரம், பேண்டு தான் அத்தியாவசியம்.
காதல வெளிக்காட்ட 1000 வழி இருந்தும் உங்களுக்கு இந்த வழி தான் கிடைச்சதா? ஒரு காதல் இந்த மனுஷங்களை என்னென்னலாம் பண்ண வைக்குது பாத்தீங்களா?
காதல் காதல் காதல்.
சாப்பிட்டு கையே கழுவியாச்சு, தொடைக்க துண்டு இல்லையே. ஆ, இந்த இருக்க பூனை நல்லா டர்க்கி டவல் மாரி.
ஓஹோ அப்படியா? இப்ப அடிக்கடியில கட்டிக்கிட்டே அப்ப பேல போறியா என்னன்னு பாரு. இல்ல
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
போனை கையில எடுத்தா போதும், நமக்கு முன்னாடி என்ன இருக்குங்கிறத யாரும் கவனிக்கிறதே இல்ல.
பார்க்காத போனை பார்க்காத, ரோட்ல நடந்து போகும்போது பார்க்காத.
ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே.
மாப்பிள, இந்த ரைடு செம்ம ஜாலியா இருக்கு.
தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன், குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி?
<laughs> நம்ம பயலுகளா சம்பளமே கொடுக்கலனாலும் இப்படி ஒரு வேலைக்கு போக லைன்ல கியூ கட்டி நிக்கிறாங்க. அப்படி அது என்னடா வேலைன்னு பார்த்தா
பெயிண்டிங் வேலை நடக்கும்.
ஓ, அப்ப உள்ள பெயிண்டர்ஸ் இருக்காங்களா?
ஒரே ஒருத்தர் இருக்கான், அவன் பேர் கோபாலு. ஒரு மாசமா அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
இந்த புனிதமான காரியத்துல என் பங்கு இருக்கணும்னு அடி மனசு பிராண்டதுப்பா. இருக்கலாமா?
நாதத்தானே நாதத்தானே நீருமயி மலனுனே நாதத்தானே நாதத்தானே.
என்னதான் ஃப்ரெண்ட்ஷிப் தான் கெத்து அப்படின்னு சொல்லிட்டு சுத்தினாலும் பிரச்சனைன்னு வந்தா முதல்ல எஸ்கேப் ஆகிறாள் அவன் தான்.
குதிச்சிரா கைப்புள்ள. இருக்காத இருக்காத, இதெல்லாம் காலை தட்டி விட்டு ஓடுறா.
என்னை அப்படியே ஃபாலோ பண்ணு.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், கொஞ்சம் தெளிக்கோங்க, கையில முள்ளு இருக்கு.
அட பாவி, யார் பேக ஓடிச்சேடா? இத வச்சு தான் ஊரை ஏமாத்திக்கிட்டு இருந்தேன்.
சாரி மேடம், காலமே வெறும் பையடா, இது காற்றழுத்த பையடா.
ஏண்டா இது என்ன ரோடு நினைச்சியா, உன் வீட்டு பால்கனி நினைச்சியா அசால்ட்டா நடந்து போயிட்டு இருக்க?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
எந்த ஒரு பொண்டாட்டியும் புருஷன் சொல்றதையும் கேட்கறது இல்ல, புருஷன் வாங்கி கொடுக்கறதையும் நம்புறது இல்ல. அதுக்கு மிக சிறந்த உதாரணம் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோல பாருங்க, அந்த பொண்ணு தக்காளி பழம் வாங்கிட்டு இருக்காங்க. புருஷன் அவரோட நிலைமையை நமக்கு புரிய வைக்கிறதுக்காக அந்த பொண்ணை எடுத்து போட்ட தக்காளியவே காமிச்சு இது ஓகேவாமான்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த லேடி,
சீ வேண்டாம், எப்ப பாரு கெட்டு போனதே எடுக்கிறீங்க, ஒழுங்காவே உங்களுக்கு எடுக்க தெரியல.
இப்ப புரியுதா தம்பி எங்களை மாரி புருஷங்களோட நிலைமை? இந்த தக்காளி ஓகேவா பாருமா?
ஆஹா, சீ, இது அழுகி போயிருக்கு, இது வேணாம்.
அப்ப இந்த தக்காளி ஓகேவா பாருமா?
அட என்னங்க, இதுவும் பூச்சா இருக்கு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஏக்கா இங்க பாருக்கா, பிங்க் கலர் சட்டி உனக்கு போட்டா சூப்பரா இருக்கும். இங்க பாரு, வச்சு பாரு.
அடே இப்படி அடி பப்ளிக்கா வச்சு பாப்பா.
அம்யூஸ்மெண்ட் பார்க் வந்ததுக்கு இந்த ஒரு ரைடு தான் பயப்புல சூப்பரா என்ஜாய் பண்ணிருக்கான்.
அவன் கிடக்குறான்.
இது நல்லா இருக்கு.
ச்சே, ஒரு பொம்மைக்கு கூட துணி விலக கூடாதுன்னு நினைக்கிறானே இவன், என்ன மனுஷையா இவன் தாயா மனுஷன்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்.
கல்யாணத்துல பொண்ணு மாப்பிள்ளையோட போட்டோ போடுறதுக்கு பேனருக்கு போட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப பொண்ணு பைக்ல உட்கார்ந்து இருக்க,
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா மாதிரி ஒரே கிக்ல ரெண்டு கோலு.
கத்தம்.
இந்த குழந்தை அந்த பொம்மையோட தலையை திருப்பி ஜாலியா சிரிச்சு விளையாடிட்டு இருக்கு. ஆனா லாஸ்ட்ல அந்த குழந்தையோட ரியாக்ஷனை பார்க்கணுமே.
என்ன வெயிலுடா சாமி வெளியில. அண்ணே, நான் கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இருந்துக்கிறேன், வெளியே போக முடியலண்ணே. அந்த ஃப்ரிட்ஜை கொஞ்சம் மூடி விட்டு போங்கண்ணே.
இப்ப நீங்க பாக்குறது தான் 2 in 1 toilet. அவசரமா வந்தா கக்காவும் போலாம், ஆசைப்பட்டா கறி குழம்பு வைக்கலாம். இது என்ன பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்குங்கிற மாதிரி எந்நேரமும் டிஜே பார்ட்டி வைபோட இருக்கிற ஆளோட டாய்லெட்டை பாத்திருக்கீங்களா? ஜாலியா கக்கா போய்கிட்டே கனிமா சாங்குக்கு வைப் பண்ணலாம்.
മയിലാട്ടം കളിക്കാം, ആടാം ചന്ദനക്കട്ടെ പാടാം, പൂങ്കിളി പെണ്ണെ കാറ്റായി വീശിയടിക്കില്ലേ.
என்ன இவ்வளோ டிராஃபிக்காக இருக்கு? இருந்தா என்ன, நாங்கெல்லாம் வேற வழியில போகல, நாங்கெல்லாம் யாரு?
என்னடா இந்த வடக்கன்ஸ் எல்லாம் ட்ரெயினுக்குள்ள போயிட்டு வராங்களேன்னு பார்த்தா உள்ள போய் பார்த்தாதான் தெரியுது உள்ள ஒரு மினி மேன்ஷனே நடத்திட்டு இருக்கானுங்கன்ட்டு. ஹீரோ ஹீரோயின்ஸோட கேரவன் இருக்கு தெரியுமா, அதுக்குள்ள இருக்கிற எல்லா வசதியும் இருக்கு. இங்க பாத்தீங்களா, பெட், சோஃபா, பாத்ரூம் வேணுமா பாத்ரூம் இருக்கு, ஃபேன் வேணுமா ஃபேன் இருக்கு, ஏர் கூலர் வேணுமா ஏர் கூலர் இருக்கு, ஏசி வேணுமா அதுவும் இருக்கு. இங்க பாத்தீங்களா, AC, triple bed effect, fall ceiling, cupboard, screen, அடேங்கப்பா டேய். இங்க இந்த பொண்ணு கேமரால கவர்ச்சியா போஸ்ட் கொடுத்துட்டு இருக்க, பின்னாடி நிக்கிற குதிரைங்க ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமையை இழந்து
ஓ கண்டேன் சீதையை. ரெடி ஜூட். நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது.
இதுக்கு ரெண்டு பேர் மத்தியிலும் மாட்டிக்கிட்டு இந்த குழந்தைப்பட்ட பாடு இருக்கே.
ஐயோ பயமா இருக்குடா, நிப்பாட்டுடா. ஐயோ பாப்பா, அடே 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 அடே.
ஆனா டேய், சத்தியமா சொல்ற பாருடா டேய், போயும் போய் உங்க வயிற்றுல வந்து போடணும் பாருடா, என்ன சிறப்பாக அடிக்கண்டா.
ஆமா பார்த்தா பார்த்த இடத்துல கக்கா போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க ஒருத்தர் கக்கா போயிட்டு இருக்க இடத்துல பாம்பு வந்து பயத்தை கட்டிடுச்சு. ஒரு மனுஷன் கொஞ்சம் நிம்மதியா இருக்கிற இடமே அந்த பாத்ரூம் தான், அங்கேயும் வந்து மரண பயத்தை காட்டிடுச்சு.
அந்த
குரங்கு கிட்ட போயிட்டு போட்டோ எடுக்க போன பொண்ணு அந்த குரங்கு என்ன பண்ணுச்சு தெரியுமா? சரியான காஜு பிடிச்ச குரங்கா இருக்கும் போல.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
இவனுங்களாம் இந்த மாதிரி டெக்னிக்கை எங்க இருந்து தான் யோசிப்பானுங்கன்னு தெரியலையே. ஒரு வெங்காயங்களோட லாரில இருந்து மூட்டை ஏத்தணும். அப்படி பார்த்தா அதிக ஆட்கள் வேலைக்கு தேவை, அவங்களுக்கு சம்பளமும் அதிகமா கொடுக்கணும். ஆனா இங்க ஒரு ஆளு தன்னோட காலையே கேட்டா யூஸ் பண்ண, இன்னும் ரெண்டு ஆளு அழகா அந்த மூட்டையில புடிச்சு பேக் பண்றாங்க.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கணும். தம்பி கிட்ட
நம்மளா கடையில வாங்கி யூஸ் பண்ற ஷாம்பு பாட்டில இந்த வடக்கன்சுங்க எப்படி தயார் பண்றானுங்கன்னு கொஞ்சம் பாருங்களேன். என்னடா ஏதோ ஆடி மாசம் கோயில்ல கூழு காய்ச்சி ஊத்துற மாதிரி ஷாம்புவை அண்டால காய்ச்சி ஊத்திக்கிட்டு இருக்கீங்க.
சாதாரணமா இருந்தமான கொஞ்ச நேரத்துல AR ரகுமானா மாத்திட்டாங்க இந்த பொண்ணு.
வல்லலடி.
ஐயோ விரட்டுதே.
வணக்கம்டா மாப்ள, தேனியில இருந்து. தெரியாம கடனை வாங்கிவிட்டு அப்படி விரட்டு விரட்டுன்னு விரட்டி வரானே. தினம் காலையில காலையில இவனால 5-5 கிலோமீட்டர் ஓட வேண்டியிருக்கே. கடை வாங்கினேன் போனா ஓட்ட பந்தயத்துல சேருங்க, கப்பு வாங்கிடலாம்.
அரெஸ்ட் பண்ணி அக்யூஸ்டா நிக்கிற அந்த நேரத்துல உனக்கு லவ் கேக்குதா?
டேய் கமனாட்டி அங்க பாருடா.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு.
அங்க பாரு, வெளிநாட்டுலாம் ரெண்டு பேருக்கு நடுவுல அந்த பறவை எவ்வளவு அழகா வருது. ஆனா நம்ம ஊர்ல
எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவளம் பீச் நினைச்சா?
சார் இந்த டப்பு சூப்பரா ஸ்ட்ராங்கா இருக்கும், வாங்கி பாருங்க. யானே ஏறினா கூட ஒடியாது, பாக்குறீங்களா? என்னடே யானே ஏறி நின்னாலும் உடையாதுன்னா நீ ஏறி நின்னதுக்கே உடஞ்சிருச்சு.
சாதா ஷூவை பிராண்டட் ஷூவாக்குவது எப்படி? இதோ இப்படிதான். ஒரு கருப்பு கலர் டேப் இருந்தா மட்டும் போதும்.
எங்க அப்பா டேய், நீ எல்லாம் பெரிய விஞ்ஞானியா இருக்க வேண்டிய.
சார் நாங்க அவனை அசையாம பாத்துக்கிறோம், நீங்க அப்படியே பொறுமையா பின்னாடி வந்து அவன் மேல வலைய போட்டு புடிச்சிருங்க.
வந்தால் வசந்த சனி வடி செல்லக்குட்டி, எப்படி இருக்க? சரியா உள்ள சட்டி போட்டிருக்கியா?
டைம் ஆகுது, சீக்கிரம் சமையல முடிங்க. அதெல்லாம் வச்சாச்சு மச்சான், குக்கர்ல எப்போ எல்லாம் ரெடி ஆயிடும். ஐயோ நெருப்பு மச்சான், ஓடுறா ஓடுறா.
டேய் என்ன என்ன விட்டு ஓடுறீங்களா பாவீங்களா?
इसका मेरा
உன்னிடம் எதுவும் இல்லை என்று கவலைப்படாதே, உன்னிடம் இருப்பதை வைத்து நீயே உருவாக்கு. இந்த பொன்மொழியை யார் சொன்னார் தெரியுமா? இதோ இந்த பையன்தான். எதுக்கு ஜிம்ல போய் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணிக்கிட்டு? ஆமா, இது ஸ்கூல் ஆனுவல் டே ஃபங்க்ஷனா இல்ல கோயில் திருவிழாவோடா? சாமி பாட்டு காடுனா ஆளாளுக்கு இப்படி சாமி வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்களே.
சாமி சாமி, பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே, பொறுமையா போங்க சாமி.
ஜல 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 ஜல.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல.
நம்ம ஊர்ல எல்லாம் பிளாட்பாரத்துல கடை போட்டா போலீஸும் கவர்மெண்ட் அதிகாரிகளும் வந்து எந்த நேரத்துல வேணாலும் கடையை வந்து இடிச்சு துவம்சம் பண்ணிட்டு ஜப்தி பண்ணிட்டு போயிடுவாங்க. அதே போலதான் வெளிநாட்டுலயும் போல. அதுக்காக அவங்க எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோட முன்னெச்சரிக்கையா ஒரு சூப்பரான பிளான போட்டு கடையை போட்டிருக்காங்க பாருங்க. வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு, டூரிஸ்டா பாக்குறவங்களுக்கு மட்டும் தான் இது ஒரு கடை. ஆனா இதுவே டக்குனு போலீஸ் வந்துட்டாங்கன்னா அப்படியே சுருக்கி சுருக்கு பை போல ஒரே நிமிஷத்துல கடையை மூட்டையாக்கி தோல்ல தூக்கி போட்டு போயிடுறாங்க.
மச்சான் போலீஸ் வராங்கடா, எஸ்கேப் எஸ்கேப், கடையை காலி பண்ணு. கூட்டத்துல நம்ம பொண்ணு எங்க காணாம போனா? அடியை உன்னை அங்க காணோம்னு தேடிட்டு இருக்க, இங்க வந்து ஆட்டமா போட்டுக்கிட்டு இருக்க.
இப்ப நீங்க பாக்குறது கியா செல்டோஸ் காரோட அன்பாக்சிங் ஈவெண்ட் தான். ஆனா அத காரோட ஓனர் பண்ணல, அந்த ஏரியா நாய்ங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க.
விடாத மச்சான், கீழா ஃபுல்லா. அன்னைக்கு கொஞ்சோண்டு இவன் கார்ல ஒண்ணு கடிச்சதுக்கு நம்ம மேல காரை விட்டு ஏத்த வந்தான்ல. மச்சான் ஸ்விம்மிங் பூல் வந்திருக்கோம், அப்படியே பில்ல அஜித் போல ஸ்டைலா ஒரு போட்டோ எடு.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
ச்சே, எவன்டா அந்த காதெல்லாம் கண்டுபிடிச்சான்? முடி வெட்டும் போது ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு. அதை மடக்கி பிடிச்சி அந்த இடத்த வெட்டி, அதுக்கு தான் இப்படி ஒரு சூப்பரான ஐடியா.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
பை.